இருக்கிறதுலே நெருக்கடியான இடத்த தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ வேண்டும் என்று அரசு விரும்புகிறது. ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். உங்களுக்கு அசம்பாவிதம் இல்லாமல் நன்றாக நடக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நிர்வாகம் என்ன செய்யும் என்றால், இருக்கிறதுல கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், ஓகேவா, குரூஷியல் ஜங்ஷன் இல்லாமல் கொடுக்கலாம். இவங்க தான் பத்து பதினஞ்சு இடம் கொடுக்குறாங்களே, இவங்க வேணுக்குன்னு இதை பண்ணுறாங்களோ புரிஞ்சுக்கிறேன்.
இன்னொன்று சார், அதாவது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு வைங்க, விஜய் அவர்கள் வந்து நீங்க கொடுத்த இடத்தினாலதான் நம்ம மேல பழி சுமத்தினா, நீங்க கொடுத்த இடத்தினாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்பி விட்டாருன்னா இவர் முதலமைச்சர் ஆக்கிட முடியும்.
எடுபடாது எடுபடாது எடுபடாது. உனக்கு ஒரு வாதத்துக்கு சொல்கிறேன், ஏதோ நான் ஒரு பையன் செத்து போயிட்டான், ஓகேவா, நம்மளோட சிம்பத்தி அந்த பையன் மேலே போகுமா, வேணுக்குன்னு இவங்க அந்த நெருக்கடியான இடத்த கொடுத்து இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு போகுமா?
பயமெல்லாம் சார்.
விஜய் மேலே பாயிறதுக்கு அது வாட்டமான ஒரு விஷயமா போயிடும், கொதறிடுவாங்க.